அன்பு தோழர்களே வணக்கம். வருகின்ற அக்டோபர் ஏழாம் தேதி மாநில மாநாட்டின் முடிவின்படி காத்திருப்பு போராட்டத்தை நடத்திட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கும். அதற்கான நோட்டீஸு, போஸ்டர், நிர்வாகிகள் கூட்டம், பல்வேறு சிறப்பு பேரவைகள் நீங்கள் நடத்திருப்பீங்க. நிறைய வீடியோக்கள் வந்திருக்கோம் பார்த்து. கேங்மேன் பணியாளர்களுடைய கடந்த நாலரை ஆண்டு கால உழைப்பை மின்சார வாரியம் துச்சமாக மதித்து நாலரை ஆண்டுகளாக கேங்மேன் பணியாளர்களுடைய உழைப்பை உறிஞ்சிருக்கிறது, துச்சமாக நினைத்திருக்கு. ஏன் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னா, கள உதவியாளர் மாற்றம் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி அந்த பேப்பர் கோப்பை நகர்த்தி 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 கடைசி வரையில் கிடைக்க விடாமல் பண்ணியிருக்கிறது நிர்வாகம். ஒப்பந்தத்தில் இல்லாத பதவி ஒரு ஃபைன் மார்னிங் கொண்டு வந்துட்டாங்க. அவர் நோட்டிபிகேஷன் என்ன சொன்னாங்க? ஆன்லைன்ல கிடையாது, ஆஃப்லைன் ஒர்க், நான் டெக்னிக்கல் ஒர்க்ல தான் கேங்மேன் வேலை என்று சொன்னார். ஆனா இன்னைக்கு என்ன, ஆன்லைனில் வேலை செய்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. சமீபத்தில் கூட திருவண்ணாமலையில் ரெண்டு ஆக்சிடென்ட், பல மாவட்டங்கள் நடந்துச்சுங்களேன். ஆட்கள் பற்றாக்குறை ஒரு காரணம், கடுமையான பற்றாக்குறை. ஆனால் அந்த வேலையை செய்கின்ற அந்த ஊழியர்களினுடைய உழைப்பை மதிக்கணும்ல நிர்வாகம், அந்த ஊழியர்களுக்கான ஊதியத்தை கொடுக்கணும்ல. அவர்கள் கள உதவியாளர் வேலை, கம்பியாளர் வேலை, எல்ஐ வேலை, செக்ஷன் சிஏ வேலை, எஸ்எஸ் எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனா கேங்மேன் பதவி, கேங்மேன் சம்பளம் என்று சொல்வார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய உழைப்பு சுரண்டல் இது. இதை சிஐடி சங்கம் ஒரு காலம் அது அனுமதிக்காது. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திய பொழுது அந்த பேச்சுவார்த்தையில் கோப்பு நகர்ந்து முடிச்சிடற முடிச்சிட அடுத்த போர்ட் மீட்டிங் அடுத்த போர்ட் மீட்டிங் சொல்லி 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 ஒரு நாலு ஆண்டுகளாக கடந்து வந்துட்டார். கடைசியாக ஒரு ஒரு இரண்டரை ஆண்டுகள் குரூஷியல் ஆண்டுகளாக இருந்து நம்மளை ஏமாற்றிருக்கு. இனிமேலும் கேங்மேன் பணியாளர்களை வஞ்சிக்க முடியாது, பொறுக்க முடியாது. டிஎன்பிஎஸ்சில ஐடிஐ வரப்பாங்க, வரட்டும். சிஐடி ஐடிஐ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது இல்லைங்க, ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கூட எடுங்க, அதை பத்தி கவலை கிடையாது, வரட்டும். ஆனால் அவர்கள் வருவதற்கு முன்பாக கேங்மேன் பணியாளர்கள் வர வேண்டும். நாம கான்ட்ராக்ட்ல எடுங்க, எல்லாரும் தான் எடுக்கின்றோம். ஏற்கனவே நாலரை ஆண்டுகளாக எல்லா பணிகளையும் செய்த அந்த கேங்மேன் பணியாளர்களை உழைப்புக்கு நிர்வாகம் என்ன மரியாதை கொடுத்தது என்ற கேள்வியை நம்ம முன்னுக்கிறோம். கடுமையாக நிர்வாகத்தில் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்கிறோம். ஆனால் இனிமேலும் பொறுக்க முடியாது என்றுதான் இந்த போராட்டத்தை நம்ம மாநில மாநாட்டில் அறிவிச்சு. ஆக கேங்மேன் பணியாளர்களை நீங்கள் பிரிந்திருக்காமல் ஒற்றுமையாக, யா பின்னாடி தான் யாராவது குறை சொல்லிட்டு இருப்பான், அவர்களெல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒற்றுமையாக அனைத்து கேங்மேன் பணியாளர்களும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி அனைத்து மண்டல பொறியாளர் அலுவலகம் முன்பாக வரணும். பல கோரிக்கை இருக்கு உங்களுக்கு. கள உதவியாளர் மாறினாதான் உங்களுக்கு இன்டர்னல் செலெக்ஷன் கிடைக்கும், கள உதவியாளர் மாறினாதான் உங்களுக்கு வந்து பல்வேறு சலுகைகள் கிடைக்கும். என்னங்க இது? எந்த நிறுவனத்திலும் நடக்கு. நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகளை மின்சார வாரியம் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிருக்கு. அவங்க நாங்க வந்து ஆஃப்லைன் வேலை தான் வாங்குவோம், ஆன்லைன் வேலை வாங்க மாட்டோம். நிர்வாகத்தில் கொடுத்துட்டு இங்க ஆன்லைன் வேலையை மேல ஏத்தி அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த இறப்புக்கு யார் காரணம்? நிறைய போட்டோஸ் காமிச்சு பாருங்க, இத்தனை போட்டோக்கள், இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள். இறந்தவர்களுக்கு இந்த மின்சார வாரியம் என்ன பதில் சொல்ல போகுது? இறந்தவர்களுக்கு மின்சார வாரியத்தில் சிஇ எஸ்சி மேல்மட்ட இருக்கிற நிர்வாக அதிகாரிகள் என்ன பதில் சொல்ல போறீங்க? எதனா வேலை வாங்குறீங்க, வேலை வாங்க நீங்க உங்களுக்கு பொறுப்பு இல்லையா நான் கேட்கிறோம். கட்சா ஒருத்தன் அப்படி ஏத்தி விட்டுருவீங்களா? கான்ட்ராக்ட் லேபர் இல்லைன்னு அவனை ஏத்தி விட்டு கொண்டுடுவீங்க. என்ன நிர்வாகம் இது? ஆட்கள் என்றால் ஆட்களை எடுக்கணும் இல்ல, ஆட்கள் இல்லை என்றால் ஆட்களை எடுப்பதற்கு பதிலாக இருக்கின்ற ஆட்களை கூடுதல் வேலை பளு கொடுத்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அவர்களை கம்பத்தில் ஏற்றி ஆன்லைன் வேலை செய்ய வச்சு விபத்து ஏற்படும் என்று சொன்னால் அந்த விபத்துக்கு முழு பொறுப்பு யாரு? நிர்வாகம் தானே.
எத்தனை காலம் இதை பொறுத்துக் கொள்வது? இனிமேல் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். ஆக கேங்மேன் பணியாளர்களே, அக்டோபர் ஏழு வாங்க. இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும் வரை நாம் அங்கிருந்து களைய மாட்டோம் என்று உறுதியோடு வாங்க. சிஐடி அழைக்கிறது, சிகப்பு கொடி அழைக்கிறது, சிகப்பு அழைக்கிறது. நம்மை நாம் சிஐடி சங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் உங்களோடு தோளோடு தோளோடு நிற்பாங்க. வாங்க, இந்த மின்சார வாரியத்தை எதிர்த்து நாம் செய்கின்ற போராட்டம் என்பது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஒரு சுமூக சூழல் ஏற்படுத்தும். இனிமேலும் ஒரு உயிரும் போகக்கூடாது, ஒரு உயிரும் போகக்கூடாது. வாங்க, மின்சார வாரியத்தை எதிர்த்து நாம் செய்கின்ற அந்த போராட்டம் என்பது உங்களோட உரிமைக்கான போராட்டம், உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற போராட்டம். வாருங்கள் தோழர்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க, அனைத்து மண்டல பொறியாளர் அலுவலகம் கூடுவோம். ஆயிரம் ஆயிரமாய் கூடுவோம். நீதி கேட்போம். இறந்தவர்களுக்காக நீதி கேட்போம். நமக்கான நியாயம் கேட்போம். நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். வாங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.